கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் சுல்தான்பேட்டை ஒன்றியம் அப்பநாயக்கன்பட்டி கிராமம் பாப்பம்பட்டி கள்ளப்பாளையம் செலக்கரச்சல் இடையர்பாளையம் பட்டணம் போகம்பட்டி அப்பநாயக்கன்பட்டி நில உரிமையாளர்கள் முப்பத்தி ஒரு அருந்ததியர் சமூக மக்களுக்கு அரசு நிபந்தனை விதியின் கீழ் வழங்கப்பட்ட நிபந்தனை நிலத்தினை அரசு அணைக்கட்டு கட்டுவதை பயன்படுத்தி முப்பத்தி ஒரு அருந்ததியர் பயனாளிகள் விவசாயம் விவசாயம் செய்ய வழித்தடம் இல்லாததை நன்கு அறிந்து நிலத்தை அபகரிக்க நயவஞ்சகமாக திட்டமிட்டு குனியமுத்தூர் பகுதியை சார்ந்த திருமுருகன் ரியல் எஸ்டேட் உரிமையாளர் சண்முகநாதன், உதயசங்கர் மற்றும் மோகன் ஆகியோர் அன்றைய பல்லடம் வட்டாட்சியர் மற்றும் அரசு வருவாய்த்துறை அதிகாரிகளை பயன்படுத்தி நிபந்தனை நிலத்தினை நிபந்தனை காலம் முடியும் முன்னரே எந்த அரசு விதிமுறையின் கீழ் பட்டா மாறுதல் செய்து கொடுத்தார் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. பல்லடம் வட்டாட்சியர், வட்ட நீதிபதி மற்றும் அரசு வருவாய்த்துறை அதிகாரிகள் எழுத படிக்க தெரியாத அருந்ததியர் மக்கள் அறியாமையை பயன்படுத்தி சட்டப்படி அருந்ததியர் மக்கள் நிலத்தினை அபகரித்துள்ளனர். இவை அனைத்தும் கோவை மாவட்ட நில அபகரிப்பு தனிப்பிரிவு ஆய்வாளர் அறிக்கையில் தெளிவாகிறது. நில அபகரிப்பு ஆய்வாளர் அவர்களின் விசாரணையின் போது நிலத்தை அபகரித்த திருமுருகன் ரியல் எஸ்டேட் உரிமையாளர் சண்முகநாதன், உதயசங்கர் மற்றும் மோகன் ஆகியோர்கள் நிபந்தனை நிலத்தை நிபந்தனை காலம் முடியும் முன்னரே விற்பனைக்கு பெற்றது செல்லாதது என்பதை ஒப்புக்கொண்டு அந்நிலத்தை அரசு அல்லது நில உரிமையாளர்களான அருந்ததியர் மக்களுக்கே கொடுக்கலாம் என்று விசாரணை அறிக்கையில் எழுத்துப்பூர்வமாக ஒப்புதல் அளித்துள்ளார்கள். குறிப்பாக நில உச்சவரம் சட்ட விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து, தமிழ்நாடு நில சீர்திருத்த வருவாய்த்துறை விதிகளின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, நான்காயிரத்தி எழுபத்தி ஒன்பதின் கீழ் எண்பத்தி நான்கு, மிகை உபரி நிலம் எட்டின் கீழ் மூன்றின் கீழ் இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்றின் கீழ் இரண்டு ஒப்படைப்பு. இதனை கண்டித்து அருந்ததியர் முன்னேற்றக் கழகம் அம்பேத்கர் தேசிய தொழிலாளர் நலச்சங்கம் சார்பில் பல தடவை மனு அளித்தும் தங்களுக்கு உரிய பதிலும் நடவடிக்கையும் கிடைக்காததால் இறுதியாக மனு அளிக்க வந்துள்ளோம் என்றார் அக்கழகத்தின் தலைவர் மற்றும் நிறுவனர் கோவை மணியரசு.